எல்லோருக்கும் வணக்கம். நான் தினமும் கேள்விப்படுறேன், என்னை பற்றி ஏதோ ஒரு வகையில் இது மாதிரியான வீடியோக்கள் நிறைய வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு செய்தியை வேண்டியவர்கள் சொல்லுவாங்க. நான் இதில் எல்லாம் கவனம் செலுத்துறதில்லை. ஏன்னா மற்றவங்களை கவனிக்கிறது என்னுடைய வேலை இல்லை. என்னுடைய வேலையை கவனிக்கிறது என்னுடைய வேலை. நான் என் வழியில் ரொம்ப கிளீனாக சுத்தமாக போயிட்டுருக்கேன். நீங்கள் என்னை வாழ்த்தி கொண்டிருக்கிற நேரத்தில் கடந்த ஒரு மாதத்தில் ஒரு சிம்பனியை எழுதி முடித்து விட்டேன். இங்கே ஃபிலிம் சாங்ஸையும் எடுத்துட்டு இடையில இருக்கக்கூடிய சில இடங்களுக்கும் விழாக்களுக்கும் சென்று தலையை காட்டிவிட்டு இதெல்லாம் நடந்து கொண்டிருந்தாலும் ஒரு சிம்பனியை 35 நாட்களில் முழுவதுமாக 4 மூமெண்ட்ஸ் உள்ள சிம்பனியை, சிம்பனினா என்னவோ அதை எழுதி முடித்து விட்டேன் என்ற சந்தோஷமான செய்தியை, எனக்கு சந்தோஷமான செய்தியை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் ஃபிலிம் மியூசிக்கு வேற, பேக்ரவுண்ட் மியூசிக் வேற, இதெல்லாம் அதில் ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா அது சிம்பனி கிடையாது. அதனால அது ஒரு பியூர் சிம்பனியாக எழுதி முடித்திருக்கிறேன் என்பதை உங்களுக்கு.
ஆக்டர் rajinikanth நடிச்சிட்டு இருக்கிற coolie மூவியோட டீசர்ல என்னோட இசையை பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னு இசையமைப்பாளர் ilayaraja சன் பிக்சர்ஸ்க்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு.
சொல்லி
அண்ட் அது மட்டும் இல்லாம லோகேஷ் கனகராஜ் மறுபடியும் மறுபடியும் அதே தப்பு தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கடுமையா கண்டிச்சிருக்காரு ilayaraja. ஒன்று அந்த பாட்டுக்கான பணத்தை கொடுக்கணும், இல்லாட்டி அந்த டீசர்ல இருந்து என்னோட சாங் எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு.